நான் அங்கே போவேன், ஆர்ப்பரிப்பேன், என் ஆண்டவரின் துதியை சொல்லி மகிழ்வேன். வானம் மீதிலே என் மன்னன் வரும்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரத்தில் பனிரெண்டு பதிமூணாவது வசனத்தில் ஒரு குத்து விளக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருந்த போது அவர் ஆவிக்குள்ளாக மாற்றப்படுகிறார். அப்போது ஒரு சத்தத்தை அவர் கேட்கிறார். அந்த சத்தத்தை பார்ப்பதற்காக திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்க்கும்போது ஒரு உருவம் வானத்துக்கும் பூமிக்குமா இருக்கிற நிலையங்கி தரித்திருக்கிற, தலையெல்லாம் வெண்பஞ்சி, கால் வந்து வெண்கலம் போல் இருக்கிறது, இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தார் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவானுக்கு தன்னை பூரணமாக வெளிப்படுத்தி கொடுக்கிறதை இந்த அதிகாரத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அவர் பின்னிட்டு பார்க்கும்போது முதலாவது அவர் என்ன பார்க்கிறார் அப்படின்னா, ஏழு குத்து விளக்கு மத்தியில் நிலையங்கி தரித்திருக்கிறதான ஒரு ஆண்டவர். ஏழு குத்து விளக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக வேதாகமத்திலே பல இடங்களிலே ஏழு என்கிறதான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை குறித்து பின்னாடி பார்க்கலாம். குத்து விளக்கு தேவனுடைய சபையாக இருக்கிறது. ஏழு சபையாக இருக்கிறது. இந்த ஏழு சபை ரெண்டாம் அதிகாரத்திலும் மூணாம் அதிகாரத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு சபையின் மத்தியில் நிலையங்கி தரித்திருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க, சபையில் தேவன் இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய சபையில் தேவன் இருக்கிறாரா? தேவன் கவனித்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சபையில பாஸ்டர் இருக்கிறார், விசுவாசிகள் இருக்கிறாங்க, நிறைய பொருட்கள் இருக்கிறது, ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது, பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் இன்று இருக்கிறாரா என்பதுதான் கேள்விக்குறியான காரியம். சபையில ஆண்டவர் இருக்கிறார், அது நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு குத்து விளக்கு மத்தியில அவர் இருக்கிறார், மத்தியில் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் வந்து சபையை பார்த்து கொண்டிருக்கிறார். சபைன்னு சொன்ன உடனே பில்டிங் அல்ல, அது நீங்களும் நானும் தான் சபை, நம்ம தான் தேவனுடைய ஆலயம். தேவன் நம் மத்தியில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த ஏழு குத்து விளக்கு மத்தியில் நிற்கிறதான ஒரு ஆண்டவர், அந்த சபையின் மத்தியிலே உலாவி வருகிறதான ஒரு ஆண்டவர்.
நாம தேவனுடைய சபையாக இருப்போமே ஆனால் தேவன் நம்மில் உலாவி வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை கவனிக்கிறார். ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் படித்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழு குத்து விளக்குகள் என்பது ஏழு சபை. அந்த ஏழு சபையும் ஆண்டவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவங்க குறை என்ன, அவங்களுடைய நிறைவு என்ன, அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன கொடுக்கப்படும், இதெல்லாம் சொல்றார். இந்த காலகட்டங்களிலே சபையில் ஆண்டவர் இருக்கிறார் என்கிற உணர்வோடு கூட நாம இருக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அப்படிப்பட்டதான ஒரு எண்ணங்கள் குறைந்து கொண்டிருக்கிறது. அந்த பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தேவ சமூகம் அலட்சியம் பண்ணப்படுகிறது. தேவ சமூகத்தில் தேவனால் அனுப்பப்படாதவர்கள் நிற்கிறார்கள். தேவன் விரும்பாத காரியங்கள் தேவ சமூகத்திலே, அதாவது ஆலயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. தேவன் இருக்கிறார் என்கிறதான பயம் குறைந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ சபையை தேவன் கவனிக்கிறார். சபையின் மேல் பொறுப்புள்ளவராக இருக்கிறார். சபையுடைய நிறைவுகளை சுட்டி காட்டுகிறார், அதுடைய குறைவுகளை சுட்டி காட்டுகிறார், அதுடைய மனம் திரும்புதலுக்கான வழியை கர்த்தர் கொடுக்கிறார். அவங்களுக்கு வைத்திருக்கிறதான எதிர்கால ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் சொல்லுகிறார். இது வந்து ரெண்டாம் அதிகாரத்தில் நாம் படித்து புரிஞ்சிக்க முடியும். இப்போ ஏழு குத்து விளக்கு மத்தியில் இருக்கிறார். அப்போ குத்து விளக்கு என்று சொல்லும்போது பைபிள் வசனத்தின்படி அது சபையை குறிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க. என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகள். அப்போ அந்த ஏழு குத்து விளக்கு என்பது ஏழு சபை. அப்போ அந்த ஏழு சபையை மட்டும்தான் ஆண்டவர் பார்த்தாரானா இல்லை. அந்த ஏழு சபை நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா சபையை குறித்து இது எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ சபையில் தேவன் உலாவி வருகிறார் என்பதை, சபையை கவனிக்கிறார் என்பதை, சபையுடைய குறைவுகளையும் நிறைவுகளையும் அவர் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற பயம் நமக்கு இந்த நாட்களிலே தேவைப்படுகிறது. உண்மையிலே சொல்றேன், சில ஆராதனைகளையும் சில சபையுடைய சூழல்களை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தேவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்கிறது. ஆராதனை அகோரமாக இருக்கிறது. ஆராதிக்கிற போதகர்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, அவங்க மனைவி, அவங்க பிள்ளைங்க, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய யூத்து, அங்கே இருக்கக்கூடியதான சபை மக்களுடைய ட்ரெஸ் சேஞ்சிங், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும் தேவன் அங்கே இருக்கிறாரா இல்லையா. தேவனை ஆராதிக்க சமீப காலத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். வாலிப பிள்ளைங்க கிழிஞ்ச ஃபேண்டை போட்டிருக்கிறாங்க, அது ஃபேஷன்.
ஒரு போதகர் சினிமா பாடலை பாடி கடவுளை ஆராதிக்கிறார். ஒருத்தர் நடனம் ஆடணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். இப்போ இந்த அளவுக்கு சபை இன்னைக்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஒரு நிலைமையில தான் நாம் இருக்கிறோம். நல்லா கவனிக்கணும். கர்த்தர் சபையை உற்று பார்க்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு பைபிள் ஸ்டடியாக மாத்திரம் நீங்கள் எடுத்துடாதீங்க. நீங்கள் தேவனுடைய சபை. தேவன் உங்களை கவனமாய் பார்க்கிறார், உற்று பார்க்கிறார். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய கண்கள் உங்கள் மேலே இருக்கிறது. நீங்கள் வீட்டில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சர்ச்சில் இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது சொன்னது போல, அவர் எங்கே போனாலும் அவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. இந்த பயபக்தியோடு கூட நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு நாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருவார். மாரநாதா.